என்னதான் naga chaitanya க்கு இன்னொருத்தர் கூட மேரேஜ் நடக்க போகுது அப்படின்னாலுமே samantha அவங்களுடைய போஸ்ட்ல இருந்து naga chaitanya அவங்களுடைய பிக்சர்ஸை இன்னுமே ரிமூவ் பண்ணாம இருந்துட்டு இருக்காங்க. அதுதான் ரசிகர்கள் மத்தியில பேசு பொருளா வந்துட்டு இருக்கு. naga chaitanya அண்ட் samantha ரெண்டு பேருமே மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய விவாகரத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா samantha சிங்கிளா தான் அவங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா ரீசெண்டா naga chaitanya அவங்க சோபிதா அவங்க கூட என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே naga chaitanya வும் சோபிதாவும் காதலிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கிசு கிசுக்கள் வந்துட்டு இருந்த டைம்ல இப்போ அது உறுதியாயிருக்கு. செப்டம்பர் எட்டாம் தேதி இவங்களுடைய என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. ஆக்ட்ரஸ் samantha இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இன்னுமே naga chaitanya கூட எடுத்த போட்டோஸை டெலீட் பண்ணாம இருந்துட்டு இருக்காங்க. உங்க அன்புக்கு அவர் தகுதியானவர் இல்ல, உடனே டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சில ரசிகர்கள் சொன்னாலும் samantha இன்னுமே அந்த சில போட்டோஸை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை பார்த்த சில பேரு ஆண்கள் காதல் தோல்வியில இருந்தோ சில ரிலேஷன்ஷிப்ல இருந்து ஈஸியா மூவ் ஆன் ஆயிடுவாங்க, பெண்கள் அப்படி கிடையாது அப்படின்னுமே கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இந்த தாட்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.